மகர ராசி என்பவர்களுக்கு மே பதினைந்தாம் தேதி ஆறாம் வீட்டுக்கு அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார்.
இந்த
மகர ராசி என்பவர்களுக்கு உபஜய ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான், விரய ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் உங்களுடைய ருணரோக சத்ருஸ்தானத்திற்கு போறார்.
அந்த
உபஜய ஸ்தானாதிபதி அந்த ஆறாம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய வலிமை அதிகரிக்கக்கூடிய ஒரு டைம், இல்லாததையும் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு டைம். யார் யாரெல்லாம் இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு நினைச்சாங்களோ அது எல்லாத்தையுமே முழுமையாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு டைமா தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க.
அந்த ஒரு
ஒரு ப்ராசஸ் எல்லாம் எடுக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு மிக எளிதாக சுலபமாக இந்த அமைப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு டைமா இருக்கும். Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த மே மாதம் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மிதுன ராசி பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு உபஜய ஸ்தானம், அதாவது நிறைய வலிமைகளை கொண்ட ஸ்தானம் தான் இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த மிதுன ராசி காலபுருஷனுக்கு. இந்த மிதுன ராசியில் பெயர்ச்சியாகக்கூடிய அந்த குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் வரை அந்த இடத்துல இருக்கிறார். இந்த வலிமை மிக்க இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுப கிரகத்தின் அடையாளமாகத்தான் இந்த வருடம், இந்த ஒரு வருடம் பாத்தீங்கன்னா மிக வலிமையாக எல்லா நாடுகளிலும் அவர்களுடைய அந்த மன்னர்களாகப்பட்ட அந்த அரசாட்சின்றது மிக வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். ஒவ்வொரு இடத்துலயும் அந்த அரசாங்கம்ன்றது மிக பெரிய அளவிற்கு ஒரு வலிமை மிக்க ஒரு அரசாங்கமாக அமையறதுக்கு உண்டான எல்லா வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது. இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களும் தன்னுடைய கோச்சார மாற்றத்தினால என்ன பலன்களை அனுபவிக்க போறாங்க அப்படின்றதுதான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த க சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. மகர ராசி என்பவர்களுக்கு மே பதினைந்தாம் தேதி ஆறாம் வீட்டுக்கு அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து ஆறாம் வீடான அந்த ருணரோக சத்ருஸ்தானத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இது ஒரு நல்ல மாற்றமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பான ஒரு நல்ல மாற்றம் தான். ஏன்னா இந்த த மகர ராசி என்பவர்களுக்கு உபஜய ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான், விரய ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் உங்களுடைய ருணரோக சத்ருஸ்தானத்திற்கு போறார். ருணரோக சத்ருஸ்தானத்திற்கு போகும்போது இவருடைய பவர் பாத்தீங்கன்னா ஜாஸ்தி ஆகும். ஏன்னா மறைவு ஸ்தானத்துக்குரிய அந்த குரு பகவானே அந்த மறைவு ஸ்தானத்துக்கே போறாரு. விரையாதிபதி எல்லாம் உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு போயிட்டாரு அப்படின்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பவர் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் குரு பகவான் பாத்தீங்கன்னா சுப கிரகம். சுப கிரகம் மறைஞ்சு போயிட்டாரு அப்படின்ற போது உங்களுடைய பவர் மூன்று மடங்காக அதிகரிக்கக்கூடிய ஒரு த தருணமாக இருக்கும். உங்களுடைய திறமைகளும் மூன்று மடங்காக அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் ஒரு சோம்பேறித்தனமாக எதையுமே செய்ய முடியல, அப்படி எங்க போனாலும் எனக்கு ஒரு சோம்பேறித்தனமா இருக்கு, நிறைய தூக்கம் தூக்கமா வருது, என்னால எது ஒரு படிக்கணும்னு நினைச்சா கூட சில விஷயங்களை படிக்க முடியல, நானும் என்னுடைய மைண்ட் எவ்வளவோ டைவர்ட் பண்ணணும்னு சில வேலைகள் செஞ்சா கூட என்னால அந்த வேலைகளை செய்ய முடியல, அலுவலகத்துல இதனால கெட்ட பேர் வாங்குறேன், இதனால எனக்கு என்னுடைய ப்ரமோஷன் போச்சு, என்னுடைய பதவி அதாவது இன்கிரிமெண்ட் போச்சு, அடுத்து பாத்தீங்கன்னா எனக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாருமே என்னை விட அதிகமாக எல்லா ஒரு ஃபெசிலிட்டியும் வாங்கிட்டு போயிட்டாங்க, ஆனா நான் இன்னும் அதே இடத்துலயே இருக்கிறேன். ஆனா இதுக்குண்டான காரணங்கள் எல்லாமே எனக்கு தெரிய வருது. என்னுடைய சோம்பேறித்தனமும் என்னுடைய அந்த சுறுசுறுப்பு இல்லாத ஒரு நடவடிக்கையும் தான் எனக்கு தெரியுது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல இருந்து ஒரு நல்ல ஒரு ஆஹ் விறுவிறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு டைம், ஒரு சுறுசுறுப்பாக எந்த வேலையும் சட்டுன்னு செய்து முடிக்கக்கூடிய ஒரு டைம். மகர ராசி என்பவர்கள் எப்போதுமே சோம்பேறித்தனமா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இவங்கள மாதிரியான உழைப்பாளிகள் யாருமே கிடையாது. உழைக்கிறதுக்கு அஞ்சாத நபர்கள்னா இந்த மகர ராசி என்பர்கள் தான். அவர்களுக்கே கடந்த ஒரு வருடமாக ரெண்டு வருடங்களாக பாத்தீங்கன்னா அந்த சோம்பேறித்தனம் அதிகமா இருக்கும். எதனால அந்த சோம்பேறித்தனம் வந்திருக்கும்? எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு ஒரு வேலைகள் நடக்காது. ஒரு காசு கடனுக்கு போய் கேக்குறீங்க அப்படின்னா அவங்க வாங்க வாங்கன்னு இழுத்தடிச்சிட்டு இருப்பாங்க. ஒரு வேலைக்கு போய் ரெடி ஆகலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வேலை வாய்ப்புலயும் சிக்கல். போய் சேர்ந்த வேலையாவது நல்லா இருக்கா பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த வேலையுமே கொடுக்காம அவங்க பாட்டுக்கு என்னமோ நம்ம வேலை வேற வேலை எந்த வேலையோ பாத்துட்டு இருப்பாங்க. இப்படி போற இடத்துல எல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் தான் அதிகமா இருந்திருக்கு, தடைகள் தான் இருந்திருக்கு. அதனால உங்களுடைய லைஃபே பாத்தீங்கன்னா ஒரு அஹ் மந்தத்தன்மையோட இருக்கக்கூடிய ஒரு டைமா தான் இருக்கும். இப்போ அந்த உபஜய ஸ்தானாதிபதி அந்த ஆறாம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய வலிமை அதிகரிக்கக்கூடிய ஒரு டைம், இல்லாததையும் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு டைம். யார் யாரெல்லாம் இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு நினைச்சாங்களோ அது எல்லாத்தையுமே முழுமையாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு டைமா தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல வேலை வாய்ப்புல நிறைய மாற்றங்கள், நிறைய மகர ராசி என்பர்கள் ஆஹ் வாலண்டரியா போய் உங்களுடைய வேலையை விட்டு இன்னொரு வேலையை செய்யக்கூடிய ஒரு நேரம். இந்த வேலை வேண்டாம், எனக்கு இந்த வேலை பிடிக்கவே இல்லை அப்படின்னு வாலண்டரியா போய் நீங்க அந்த வேலையை விட்டுட்டு இதனால நான் ரெண்டு மாதம் வீட்டுல இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு அந்த ஒரு சுறுசுறுப்போட வேலை செய்யக்கூடிய ஒரு டைமாக தான் இருக்க போகுது. இந்த ராசி என்பர்களுக்கு மே மாதத்துல இருந்து உங்களுக்கு வேலை வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்கும். கட வர வரக்கூடிய ஜூன் ஜூலைல இருந்து யார் யாரெல்லாம் வேலையை விடுறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே ஜூன் ஜூலைல வேலைகள் கிடைக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா விசா ப்ராசஸ், வெளிநாட்டுக்கு வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கிறவங்க, வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்க, அங்க உங்களுடைய உறவினர்கள் யாராவது இருக்கலாம், இல்ல உங்களுடைய கணவரோ மனைவியோ அங்க போய் வேலை பார்த்துட்டு இருக்கலாம். அவங்களோட போய் நம்ம செட்டில் ஆகணும்னு நினைக்கிறதுக்கு அந்த ஒரு ப்ராசஸ் எல்லாம் எடுக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு மிக எளிதாக சுலபமாக இந்த அமைப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு டைமா இருக்கும். இந்த மகர ராசி என்பவர்களுக்கு பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் நிறைய ஒரு சிக்கல்கள், வெளிநாட்டுக்கு போறதுல எல்லா இடத்துலயும் நிறைய சிக்கல்கள் இருக்கு. ஆனா இந்த மகர ராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு எந்த சிக்கலுமே இல்லாம நீங்க அப்ளை பண்ணுனீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் இரு இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணி இருந்த மகர ராசி என்பர்கள், ஒரு பிரதரோடைய ஆஹ் அரவணைப்புலயோ இல்ல ஒரு சிஸ்டரோடைய அரவணைப்புலயோ இல்ல ஒரு பேரண்ட்ஸோட அரவணைப்புலயோ இருந்த மகர ராசி அன்பர்கள் இன்னையில இருந்து பாத்தீங்கன்னா இந்த மே மாதத்துல இருந்து நீங்க இண்டிபெண்டாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். பெற்றோர்களுக்கு உங்களுடைய வருமானத்தின் மூலமாக அவர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய சகோதர சரி சகோதரிகளுக்கு உங்களால சில ஹெல்ப்புகளை செய்யக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது, உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக நிறைய ஒரு வாய்ப்புகள், நிறைய ஒரு ஆஹ் செலவுகளும் ஏற்படுவதற்குண்டான ஒரு டைமா தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி முழுமையா முடிஞ்சாச்சு. இப்போ இந்த குரு பகவானும் உங்களுக்கு ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய எதிரிகளின் பலம் வந்து அப்படியே குறைய போகுது. இது நாள் வரைக்கும் நிறைய எதிரிகள் எந்த இடத்துல இருக்கிறாங்க? அலுவலகத்துல நிறைய எதிரிகள் இருக்கிறாங்க. இந்த அலுவலகத்துல இருக்கக்கூடிய எதிரிகளை உங்களால எதிர்த்து கூட பேச முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருந்திருப்பீங்க மகர ராசி என்பர்கள். அவன் கண்ணு முன்னாடி பேசினா அவன் என்னென்ன சாபத்தெல்லாம் வைக்க போறானோ அப்படின்ற ஒரு பயத்திலேயே பாத்தீங்கன்னா ரொம்ப அமைதியான ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அதுக்கெல்லாம் பயப்படவே மாட்டீங்க. மகர ராசி என்பர்கள் நீங்க அந்த ஆறாம் இடத்துல குரு வந்தது உடனே பாத்தீங்கன்னா யாருக்குமே அஞ்ச மாட்டாங்க. நீ என்ன வேணாலும் பேசு, நான் இப்படிதான் நிப்பேன் அப்படின்ற மாதிரி துணிச்சு அவனை நேர்கொண்டு பார்க்கக்கூடிய ஒரு அளவிற்கு ஒரு தெம்பும் தன்னம்பிக்கையும் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, என்ன வேலையை விட்டு தூக்க போறியா தூக்கிக்கோ, அதுக்காக நான் பயப்படவே மாட்டேன், நான் இப்படித்தான் இருப்பேன். இந்த இந்த படத்துல ரஜினிகாந்த் படத்துல நான் கோட்டு போடக்கூடாதா, நான் கால் மேல கால் போடக்கூடாதா, கண்ணாடி போடக்கூடாதா, அப்படிதாண்டா இருப்பேன் அப்படின்ற சொல்ற அளவுக்கு இந்த மகர ராசி அன்பர்கள் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல நான் அப்படித்தான் இருப்பேன், நீங்க என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய தன்னம்பிக்கை பல மடங்காக பெருகக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கையில நிறைய வளர்ச்சிகள், வருமானங்கள், பதவி உயர்வுகள், அடுத்து பாத்தீங்கன்னா இன்கிரிமெண்ட் எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு காதல் திருமணம் செட் ஆகாது. மகர ராசி என்பவர்களுக்கு ஒரே ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, காதல் பண்ணிட்டு இந்த வருடத்துல நாங்க திருமணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் தயவு செய்து அதை பண்ண வேண்டாம். அதை பண்ணுனீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்களே இழுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால காதல் விவகாரத்துல கொஞ்சம் ஹோல்ட் டவுன் பண்ணுங்க. அப்படியே ஹோல்டு பண்ணிட்டு வருமானத்தை சம்பாதிக்கிறதுல மாத்திரம் இப்போ குறிக்கோளா இருங்க. அடுத்த வருடம் காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய ஒரு மலர்ச்சியான ஒரு வாழ்க்கை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கு. இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் அதிகமாக வரும். வெளிநாட்டுல இருந்து ஒரு ஆர்டர்ஸ் எல்லாமே வரக்கூடிய ஒரு டைம். தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க மகர ராசி என்பர்கள் அப்படின்னா ஆஹ் வேறு இடத்துல இருந்து வெளி மாநிலமோ வெளிநாடோ, அடுத்து பாத்தீங்கன்னா அவுட் சைடு உங்க எந்த இடத்துல செய்றீங்களோ அந்த இடத்துல இருந்து வெளியிடத்துல இருந்து உங்களுக்கு ஆர்டர்ஸ் வருவதற்கு உண்டான ஒரு டைமா தான் இருக்கு. அது எல்லாத்தையுமே ரொம்ப சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு. இந்த வெளிநாட்டு ஆர்டர்ஸ் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரம் பாத்தீங்கன்னா மிக பெரிய அளவுல உயரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் உங்களுடைய வளர்ச்சியில மிக முக்கியமா கவனம் செலுத்தக்கூடிய ஒரு டைம். இது நாள் வரைக்கும் ஒரு ஏளனமாக பேசக்கூடிய உறவினர்கள் கூட உங்களை தலையில தூக்கி வச்சு ஆடக்கூடிய ஒரு டைமாக இருக்க போது உங்களுடைய திறமையும் உங்களுடைய மதிப்பும் உயரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த குடும்பத்துல உங்களுக்குன்னு ஒரு பேரை உருவாக்கிக்க கூடிய ஒரு தருணம். அவ இப்படி இருந்தா இன்னைக்கு இப்படி மாறிட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த மகர ராசி பெண்கள் ஒரு சுயமாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு டைம், உங்களுக்குன்னு ஒரு வேலையை அமைச்சுக்க கூடிய ஒரு டைம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பிஸியா வச்சுப்பீங்க உங்களை. இது நாள் வரைக்கும் அப்படியே ரொம்ப மந்தத்தன்மையாக இருந்த இந்த மகர ராசி பெண்கள் இந்த காலகட்டம், இந்த குரு பயிற்சி காலகட்டம் ஒரு சுறுசுறுப்பாக உங்களை நீங்களே மாற்றிக்க கூடிய ஒரு தருணம். எதுவுமே இல்லையா, ஏதோ ஒரு கிளாஸுக்கு போறது, நான் அதை கத்துக்கிறேன் இதை கத்துக்கிறேன் அப்படின்னு அந்த மாதிரியாக ஒரு டைமை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு டைமா தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுயஜாதக தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க, இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல எனக்கு என்ன அமைப்புகள் நல்லா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு அதற்குண்டான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.